இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரோட் சைட் காளான். இந்த தள்ளுவண்டி கடையிலலாம் நம்ம வந்து காளான் வாங்கி சாப்பிட்ருப்போம். நல்லா சுட சுட நல்லா தான் இருக்கும். ஆனால் இதில் என்ன பிரச்சனைனா அதில் காளான் அந்த அளவுக்கு இருக்காது, கொஞ்சமாக தான் போட்டிருப்பாங்க. முட்டைக்கோசு தான் அதிகமாக போட்டிருப்பாங்க. இப்போ இருக்க காலகட்டத்தில் குழந்தைகள் வெளில சாப்பிட்றத நம்மளால் அவாய்ட் பண்ணவே முடிய மாட்டேங்குது. எப்போ இருந்தாலும் நம்ம வேணும்னு சொன்னாலும் வெளில தான் சாப்பிட்றதுக்கு இஷ்டப்படுறாங்க. அதையே நம்ம கொஞ்சம் வீட்டில் ஹெல்த்தியாக வந்து செஞ்சு கொடுத்தோன்னா ஓரளவுக்கு அவங்கள வந்து நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணலாம். ஸோ அந்த டேஸ்டியான சூப்பரான ரோட் சைட் காளானை நம்ம எப்படி செய்யறதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். Hi friends, welcome to Mahi Prabha's kitchen. இன்றைக்கி வந்து நான் வந்து முட்டைக்கோஸ் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக எந்த அளவுக்கு நீங்கள் வந்து பொடியாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்ல குட்டியாக அழகாக வந்து நறுக்கிடுங்க. ஸோ நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேன். அதை விட கொஞ்சம் அதிகமாக காளான் எடுத்திருக்கேன். நீங்கள் ரெண்டுமே ஈக்குவலாக கூட எடுத்துக்கலாம். காளானும் வந்து ஒரு 200 கிராம் இருக்கும். அதையுமே நான் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இது ரெண்டுத்தையுமே நம்ம வந்து ஒன்றா கலந்து வச்சுக்கலாம். இது கூட வந்து எல்லாம் மைதா சேர்ப்பாங்க. நம்ம வந்து இன்றைக்கி மைதா சேர்க்க போகிறதில்ல. அதுக்கு பதிலாக அரிசி மாவு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அது கூடவே கடலை மாவு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஸோ மைதா சேர்க்காம நம்ம வந்து பச்சரிசி மாவும் கடலை மாவும் சேர்த்து செய்ய போகிறோம். இது கூடவே கார்ன்ஃப்ளவர் மாவு 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இது கூடவே நம்ம வந்து சிக்கன் மசாலா இருக்கும் இல்லையா, அது வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இந்த சிக்கன் மசாலா சேர்த்து செய்யும்போது தான் அந்த நம்ம கடையில் சாப்பிடக்கூடிய அந்த டேஸ்ட் கிடைக்கும். கூடவே வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா நம்ம கலந்துக்கலாம். இதில் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணியே ஊற்ற தேவையில்லை. இந்த காளான்லேயும் முட்டைக்கோஸ்லேயும் இருக்கிற தண்ணியே போதும். நம்ம அதை நல்லா கழுவி வச்சுருப்போம் இல்லையா, அந்த ஈரப்பதமே போதும். நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைய பிசைய அதிலிருந்து தண்ணி வந்து விட ஆரம்பிக்கும். அதில் இருக்க தண்ணியே போதும். எக்ஸ்ட்ராலாம் நீங்கள் ஊற்றவே தேவையில்லை. ஸோ நான் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக அதோட ஈரப்பதம் வெளியே வருது. ஸோ நல்லா கலந்து விட்ட போது எனக்கு இந்த மாதிரி இருந்தது. ஸோ நான் வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்கல. சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி வரல, ரொம்பவே கெட்டியாக இருக்குன்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி வேணால் தெளித்து வந்து பிசைஞ்சிக்கோங்க. ஸோ நம்ம நல்லா பிசைஞ்சு கொடுத்து இந்த மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், கரெக்டான ஒரு பதத்தில் நமக்கு வந்துடுச்சு. நான் கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்கல. இப்போ வந்து எண்ணெய் வந்து சூடானதும் ரொம்ப மிதமான சூட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி பக்கோடா மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன பக்கோடாவாக நம்ம போட்டுக்கலாம். இது எப்படி இருந்தாலும் நம்ம கடைசியாக வந்து உதுத்து தான் விட போகிறோம். அதனால் நீங்கள் வந்து சின்ன சின்ன பக்கோடாவாக போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இது தனியாக சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதுவே ஒரு ஸ்நாக் மாதிரியே நீங்கள் சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும் இது.
நல்லா இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகும்போது நம்ம எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். அதுவே கடைகளில் வந்து மைதா மாவு சேர்த்து நான் வந்து இந்த காளான் வந்து செய்வாங்க. நம்ம அதுக்கு பதிலாக மைதா மாவு சேர்க்காம பச்சரிசி மாவும் கடலை மாவும் சேர்த்து நம்ம செஞ்சுருக்கோம். அதுவே கொஞ்சம் ஹெல்த்தியாக கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஸோ இப்போ நான் வந்து பொரிச்சு எடுத்தது எல்லாமே கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி பிச்சு வச்சுக்கலாம். சின்ன சின்ன பீஸாக பிச்சு வச்சுக்கோங்க. இதுவே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. தனியாக சாப்பிட்றதுக்கே இதுவே அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எல்லா பீஸுமே நம்ம வந்து ஓரளவுக்கு இந்த மாதிரி உடச்சி வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து இதுக்கு நம்ம வந்து ஒரு மசாலா வந்து செய்யணும். அதுக்கு வந்து நம்ம ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூட 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை முதல்ல கொஞ்சம் வதக்கிக்கலாம். வெங்காயம் இது மாதிரி கொஞ்சம் ப்ரௌன் கலராக வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம கடைகளில் வந்து சாஸ்லாம் போடுவாங்க, டொமேட்டோ சாஸு, சில்லி சாஸ் அந்த மாதிரி சேர்ப்பாங்க. நம்ம அதுக்கு பதிலாக 2 தக்காளியை நல்லா அரைச்சிட்டு பேஸ்ட்டாக இதில் வந்து சேர்த்துருக்கேன் நான். புளிப்பு டேஸ்ட்டுக்கு அந்த 2 தக்காளியே போதும் நமக்கு. நல்லா பச்சை வாசனை போக நல்லா வந்து இதை வதக்கிக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம அதுலேயும் மிளகாய் தூள் சேர்த்துருக்கோம், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி இதில் சேர்த்துக்கலாம். இதுலேயுமே நீங்கள் சிக்கன் மசாலா 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூளுமே சேர்த்துக்கோங்க. நல்லா இது மாதிரி வதங்கி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்தும் இதில் வந்து நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலா கொஞ்சம் வேகட்டும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கடைகளில் வந்து சாஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க தக்காளிக்கு பதிலாக. நம்ம வந்து தக்காளி யூஸ் பண்ணி செய்கிறோம். இப்போ இந்த மசாலா வந்து திக்காகிறதுக்காக வேண்டி ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரில் கொஞ்சம் தண்ணி கலந்து நான் சேர்த்துருக்கேன். இந்த மசாலா அப்போ வந்து நமக்கு நல்லா திக்காக கிடைக்கும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து இந்த மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம உடச்சி வச்சுருந்த அந்த காளான் பீஸெல்லாம் இதில் சேர்த்துடலாம். சேர்த்து இந்த மசாலாவில் கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் போல் அது நல்லா வந்து வெந்துச்சுனாவே போதும், சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு நிமிஷம் கலந்து விட்டோம்னா அந்த சூட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மசாலா சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கு இன்னும் கூட கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நீங்கள் தண்ணி வந்து முதலே கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி கெட்டியாக தான் கொஞ்சம் சர்வ் பண்ண போகிறேன். நல்லா உடச்சி விட்டிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். கடைசியாக வந்துட்டு ஒரு கொஞ்சமாக வந்து ஒரு ஆஃப் லெமனோடையே கொஞ்சம் கம்மியாக வந்து நான் லெமன் ஜூஸ் வந்து இதில் சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக வந்து நமக்கு ரோட் சைட் காளான் வந்து சூப்பராக வந்து நம்ம செஞ்சிட்டோம். இதில் வந்துட்டு நம்ம கொஞ்சம் கடைசியாக சர்வ் பண்ணும்போது கொஞ்சம் பச்சை வெங்காயம் மேலே வந்து தூவிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் நீங்கள் நறுக்கி போட்டுட்டு நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா அவ்வளோதான். அல்டிமேட்டாக சூப்பராக ஒரு ஹெல்த்தியான ரோட் சைட் காளான் நம்ம வீட்டிலே வந்து செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.